சென்னை சென்ட்ரலில் இருந்து முதலமைச்சர் mkstalin ரயிலில் நேற்று வேலூர் சென்றார். முதல்வர் ஸ்டாலின் ரயிலில் பயணம் செய்தது திமுகவினர் கொண்டாடி வருகின்றனர். இணையத்தில் சாமானிய மக்களுடன் முதல்வர் என்றெல்லாம் பெரியதாக கொண்டாட தொடங்கியுள்ளார்கள். ஸ்டாலினும் தனது இணைய பக்கத்தில் இந்திய ரயில்வே என்பது ஏழை நடுத்தர மக்களின் பயணங்களுக்கானது மட்டுமல்ல, அது அவர்களது அன்றாட வாழ்வில் ஓர் அங்கம். ஏற்கனவே விலைவாசி உயர்வு முதல் சிலிண்டர் விலை உயர்வு வரை நம் நடுத்தர குடும்பங்கள் அல்லற்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என ஸ்டாலின் பதிவிட்டிருந்தார். ஆனால் பாஜக முன்னாள் மாநில தலைவர் முக்கிய தகவலை வெளியிட்டு ஸ்டாலினின் நாடகத்தை அரங்கேற்றியுள்ளார். annamalai தனது சமூக வலைதள பக்கத்தில் தெரிவித்திருப்பது, சென்னை வேலூர் இடையேயான தேசிய நெடுஞ்சாலை பணிகள் திமுக அரசின் கையாலாகாத தனத்தினால் தாமதமாகி இருக்கின்றன. சாலை அமைப்பதற்கான நிலம் கையகப்படுத்துவது தொடங்கி சாலை அமைக்க மூலப்பொருட்கள் கிடைப்பது வரை திமுக அரசால் கிடப்பில் போடப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் சாலை பயணம் தனக்கு சொகுசாக அமையாது என்று தெரிந்து கொண்டு தொடர்ந்து வேலூர் செல்லும் போதெல்லாம் ரயிலில் பயணம் செய்து கொண்டிருக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தனது அரசின் கையாலாகாத தனத்தை மறைக்க ரயில் கட்டண உயர்வு என்று நாடகமாடுகிறார். ரயில் கட்டணமானது புறநகர் ரயில் டிக்கெட்டுகள் மற்றும் மாதாந்திர பயண அட்டை பெறுவோருக்கும் இரண்டாம் வகுப்பு பயணிகளுக்குமான கட்டணத்திலும் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. தினம்தோறும் தங்கள் அலுவலகங்களுக்கு புறநகர் ரயில்களில் பயணம் செய்யும் பயணிகளுக்கு கட்டண உயர்வு இல்லை. தொலைதூர ரயில்களில் குளிர்சாதன வசதி கொண்ட பெட்டிகளின் டிக்கெட்டுகளுக்கு கிலோமீட்டருக்கு இரண்டு பைசா மற்றும் குளிர்சாதன வசதியற்ற மற்றும் மெயில் எக்ஸ்பிரஸ் ரயில் டிக்கெட்டுகளுக்கு ஒரு பைசா என மிக குறைந்த அளவே கட்டணம் உயர்த்தப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் ஐநூறு கிலோமீட்டருக்கு அதிகமான பயணங்களுக்கு கிலோமீட்டருக்கு பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து பைசா என்ற அளவில் மட்டுமே உயர்வு இருப்பதாக தெரிகிறது. ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகளில் பால் விலை, மின்சார கட்டணம், குடிநீர் கட்டணம், சொத்து வரி, பத்திரப்பதிவு கட்டணம் என அனைத்து துறைகளிலும் பல மடங்கு கட்டணத்தை உயர்த்திவிட்டு ஒரு பைசா இரண்டு பைசா ரயில் கட்டண உயர்வுக்கு நீலிக்கண்ணீர் வடிக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். பண்டிகை நாட்களில் தனியார் பேருந்துகளில் பல ஆயிரங்களில் கட்டண கொள்ளை நடைபெறுவதை தடுக்காமல் வேடிக்கை பார்க்கும் முதலமைச்சர் மிக மிக சொற்பமான ரயில்வே கட்டண உயர்வை விமர்சிப்பது நகை முரண் என தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் திமுகவினர் ஸ்டாலின் பயணத்தை விமர்சையாக இணையத்தில் வைரல் செய்து வந்த நிலையில் ஒரு கேள்வி எழுப்பி திமுகவை ஆட்டம் காண வைத்துள்ளார் annamalai.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.